ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஒரு கீரை சாம்பார் தான் வைக்க போகிறோம். அது என்ன கீரைன்னா தவசி கீரை. இது எல்லா கீரைக்கூட இது ரொம்ப ரொம்ப வந்து மருத்துவம் மிக்கது. எல்லா கீரையும் சாப்பிட்றது இந்த கீரையில் எல்லா சத்தும் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால நம்ம கீதா வீட்டில் இருந்துச்சா அது சமைக்கலாம் அப்படின்ட்டு. ஒவ்வொரு கீரையாக சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ஒவ்வொரு கீரையும் சத்து எல்லா சத்தும் இந்த கீரையில் இருக்காம். பார்த்தீங்களா? இப்படி ஒரு கீரை கிடச்சிச்சின்னா எங்கேனாலும் பார்த்தீங்கன்னாலும் கேட்டே வாங்கி சாப்பிடுங்க, தப்பே கிடையாது. கீரையை பறித்து பாருங்க, நான் பருப்பு வேக வச்சுட்ருக்கேன்னா இப்போதைக்கு இனிமேல் வந்து நம்ம சாம்பார் வைப்போம். சாம்பார் வச்சுட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஆணை வைக்க போகிறோம். ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. பாருங்கள், இந்த அஞ்சலை பொட்டி எவ்வளோ மிஸ் பண்ணோம் தெரியுமா? தனித்தனியாக டப்பா வச்சு அது வேற எடுக்க ரொம்ப லேட் ஆகுது சமைக்கிறதுக்கு. அதனால மறுபடியும் நான் அஞ்சல் டப்பி எடுத்துட்டேன். இப்போ எனக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது தெரியுமா சமைக்கிறதுக்கு. இப்படி அள்ளணுமா இப்படி போட்டோமான்னு இருக்கணும், கடை கடன்னு வேலை நடக்கும். நம்ம ஒவ்வொரு டப்பியாக எடுத்து எடுத்து செட்டே ஆகலை. இதுதான்ப்பா பெஸ்ட்டு. சாப்பாடு இருந்துட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். நல்லா கை பிடிச்சி போட்டுங்க. நான் ஒரு 10-20 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப பிடிக்கும் சின்ன வெங்காயம். இது நல்லா இப்போ வணக்கிக்கலாம். பாருங்க, 2 பச்சை மிளகா சேர்த்துக்குவோம். பக்கத்தில் அதை பக்கத்தில் வச்சு சுட்டுக்காதீங்க. நான் நிறையா வாட்டி சுட்டுக்கிட்டேன் பக்கத்துலேயே வச்சு. இந்த வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. தக்காளி போட்டுக்குவோம். இதுவும் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பனி, அதாவது பனி நாளில் உப்பெல்லாம் உருகிடுச்சு. பாருங்க, நல்லா தக்காளி வணங்கிடுச்சுங்களா? இப்போ ஒரு கைத்தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இது குழம்பு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இது சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்படி ஒரு கிளறு கிளறி விட்டுற வேண்டியதான். கொஞ்ச நேரம் கிளறி விடுவோம். இப்போ மசாலா நல்லா வணங்கிடுச்சு. அதனால் பருப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொதிச்ச பிறகு கீரையை சேர்க்கணும். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இந்த பருப்பு கடைஞ்சி ஊற்றி விட்டால் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு அப்புறம் கீரை சேர்த்துக்கலாம். ஓ, ரெடி ஆயிடுச்சு. கொதிச்சிருச்சுங்களா? இனிமேல் கீரையை சேர்க்க வேண்டியதுதான். ஓகே, நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் கீரையை சேர்த்துக்கலாம். இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, 2 கொதி தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, tata, bye bye.